Bethel Shalom Ministries.
சபைக்கு நான் கூடி வருவதனாலே என்னுடைய அவயங்களில் ஏதாவது வளர்ச்சியோ அல்லது அவயங்கள் வேறு அவயங்கள் வருவதோ அல்ல. நான் சபைக்கு கூடி வருவதன் ஒரே நோக்கம் என்ன? என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நான் பலப்படுவதற்கு. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பலப்படுவதற்கு, அதற்காகத்தான் நம் சபைக்கு கூடி வருகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, சபைக்கு கூடி வருவது ஆபத்து. எப்படி? சபை கூடி வருவது ஆபத்தான செயல், டேஞ்சரஸ். அப்ப திருச்சபை கூடி வருவது டேஞ்சரஸ் அப்படின்னு வேதம் நம்மளுக்கு சொல்லுகிறது ஒரு வகையில். அதை குறித்தின காரியத்தை இந்த நாளிலே நம்ம தியானிக்கலாம். சங்கீதத்தில் நம்ம பார்க்கிறோம். சங்கீதம் 74:7.
உமது பரிசுத்த ஸ்தலத்தை அக்கினிக்கு இரையாக்கி உமது நாமத்தின் வாசஸ்தலத்தை தரைமட்டும் இடித்து அசுத்தப்படுத்தினார்கள்.
பாருங்க, எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க, கவனிக்கலாம். உமது பரிசுத்த ஸ்தலத்தை அக்கினிக்கு இரையாக்கி உமது நாமத்தின் தரை மட்டும் இடித்து அசுத்தப்படுத்தினார்கள். அதுக்கு முன்பாக ஒரு வார்த்தையை படிக்க கேட்கலாம். அதே சங்கீதத்தில் படிங்க சிஸ்டர்.
உம்முடைய சத்துருக்கள் உம்முடைய ஆலயங்களுக்குள்ளே கெர்ச்சித்து தங்கள் கொடிகளை அடையாளங்களாக நாட்டுகிறார்கள்.
யாருடைய சத்துரு? உம்முடைய சத்துருன்னா யாரு? தேவனுடைய சத்துரு. கர்த்தருடைய சத்துருக்கள் எங்க சொல்லுங்க? ஆலயத்துக்குள்ள, தேவனுடைய சபைக்குள்ளே என்ன செய்யறாங்களா? கெர்ச்சித்து தங்கள் கொடிகளை அடையாளங்காக நாட்டுகிறார்கள். யார் இவர்கள்? கர்த்தருடைய எதிரிகள். கர்த்தருடைய எதிரி யாரு? சாத்தானும் அவனுடைய தூதர்களும் அவனுடைய படைகள். அப்ப இவைகள் என்ன செய்கிறதாம்? உம்முடைய சபை அப்படி என்றால் கர்த்தருடைய சபையிலே. இது ஆசாப் எழுதின சங்கீதம். அப்போ கர்த்தருடைய சபையில, சாத்தானின் சபை அல்ல, வேறு சபை அல்ல. வசனம் சொல்லுகிறது திட்ட தெளிவாக, கர்த்தருடைய சபையிலே, தேவனுடைய சபையிலே உம்முடைய எதிரிகள் கர்த்தருடைய எதிரிகள் சாத்தானும் அவனுடைய சேனைகளும் கூட்டங்களும் பொல்லாத ஆவிகளின் செயல்களும் என்ன செய்கிறதாம்? தங்கள் கொடிகளை இங்கே நாட்டுகிறது, இங்கே நாட்டுகிறது. அப்படி என்றால் நன்றாய் கவனிக்க வேண்டும். நம்ம இந்த ஆலயத்துக்குள்ள யார் கொடி இருக்கிறது? பிசாசின் கொடி. அவர்கள் என்ன பிசாசின் ஆவிகள் என்ன செய்கிறதா? நம்மளை கெர்ச்சித்து போடுகிறது. எங்க? சபைக்குள்ள. அப்ப நம்ம சபைக்கு வருவது டேஞ்சரா இல்லையா? டேஞ்சர் தான். அதான் சொல்லுது தெளிவா, சபைக்கு வருவது டேஞ்சர். ஏனென்றால் அங்கு சாத்தான் தன்னுடைய கொடியை நாட்டி வைத்திருக்கிறான். பார்ப்பதற்கு தேவனுடைய சபைதான், தேவனுடைய பேர்தான். ஆனால் அங்கே யார் இருக்கிறது? பிசாசின் ஆவிகள் மனிதனுக்குள்ளே ஏவப்பட்டு அவனால் இயக்கப்படுகிற அந்த இயேசுவின் சபைக்குள்ளே யார் கொடி நாட்டி இருக்கிறார்? பொல்லாத பிசாசின் தேவனுடைய எதிரியானவன் திருச்சபைக்குள்ளே கொடி நாட்டி இருக்கிறான். அப்படி என்றால் நான் திருச்சபைக்குள்ளே வரும் பொழுது, அந்த கொடிக்கு கீழே நான் இருக்கும் பொழுது நான் யாருடைய பிள்ளையாக காணப்படுகிறேன்? பிசாசின் பிள்ளையாக காணப்படுகிறேன், கர்த்தருடைய பிள்ளை அல்ல. ஏனென்றால் அவன் என்னை கெர்ச்சித்து அவன் வலையிலே என்னை வைத்திருக்கிறான். ஆகையாலே நான் ஆலயத்துக்கு வருவதை விட நான் வீட்டில் இருந்து விடுவதே மேலான காரியம். அப்ப நம்ம நினைக்கிறோம், அங்கேயும் இயேசு தானே இருக்காரு, இங்கேயும் இயேசு தானே இருக்காரு, அங்கேயும் இயேசு பாட்டு தானே பாடுறாங்க, வாங்க நம்ம எல்லாரும் போவோம். போனா இதுதான் காரியம். எது? அங்க யார் இருக்கிறா? அவனுடைய கொடி நாட்டப்பட்டிருக்கிறது. அப்ப அவனோட கொடி நாட்டப்பட்டிருந்தால் எப்படி இருக்கும் என்பதை திருவசனத்தை படிக்க நேரம் இல்லை, ஆனால் சொல்லுகிறேன். வசனம் சொல்லுகிறது, உங்களுக்கு சுபாவ எண்ணத்தை நான் கொடுத்திருக்கிறேன், அவைகளால் உங்களுக்கு அறிந்து கொள்ளப்பட முடியவில்லையோ என்று வேதம் கேட்கிறது. எப்படி என்றால் உங்கள் இருதயத்துக்குள்ளேயே கர்த்தர் யார், அவர் யார், அவருடைய செய்தி என்ன, இந்த ஆலயத்துக்குள்ளே எந்த கொடி இருக்கிறது என்பதை உன்னால் இனம் கண்டு கொள்ள முடியவில்லையோ என்று கர்த்தருடைய வார்த்தை கேட்கிறது. ஏனென்றால் உன்னை நிதானம் கொள்ளுகிற ஆவியினாலே உன்னை சிருஷ்டித்தேன். ஆகையாலே எது தேவனோடது எது தேவனில்லாத காரியம் என்பதை உன் கண்களும் உன் செயல்களும் நீ காண முடியும் என்பதை தேவவசனம் சொல்லுகிறது. தேவனுடைய ஆலயம்தான் இந்த பலிபீடத்தை அக்கினிக்கு இரையாக்கி இவைகளெல்லாம் அசுத்தமாக்கி அசுத்தமான காரியத்தை கொண்டு வந்து தன் மனிதனுடைய இச்சை காரியத்தை உள்ள செய்து அவனுடைய ஆண் பான் எல்லாவற்றையும் பிரிக்காதபடி ஒன்று சேர்ந்து கூத்தாட்டம் போட்டு வசனம் தெளிவாக சொல்லுகிறது. அவர்கள் குடித்து, அடுத்தது பாருங்க, நான் 8ல கூட, அவர்களை ஏகமாய் நிர்தூளியாக்குவோம் என்று தங்கள் இருதயத்தில் சொல்லி தேசத்தில் உள்ள ஆலயங்களை எல்லாம் சுட்டெரித்து போட்டார்கள். தேசத்தில் உள்ள ஆலயங்களை எல்லாம் அவர்கள் செய்கையினால் பிசாசின் காரியம் கொடி உள்ளே நாட்டப்பட்டு அவைகள் எல்லாம் சுட்டெரிக்கப்பட்டது. அப்ப அந்த மாதிரி ஆலயத்துக்குள் நான் நிற்பேனானால் I'm in a danger. நம்ம நினைக்கலாம், ஞாயிற்றுக்கிழமை ஒரு சர்ச்சுக்கு போயிட்டோம், கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள போறது தானே நல்லது, ஆலயத்துக்குள்ள போயிட்டு வந்துட்டோமே என்பதல்ல. போனதனால் வருகின்ற பிரச்சனை என்பதை சத்திய வார்த்தை சொல்லுகிறது. அப்படியே புதிய ஏற்பாடுல மேத்யூ படிக்க கேட்கலாம். மேத்யூ 24:15
மேலும் பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன். நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும்போது.
பாருங்க. புதிய ஏற்பாடுல வசனம் சொல்லுகிறது, தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்கிறாரு? பாழாக்குகிற அருவருப்பான காரியத்தை சபைகளுக்குள்ளே செய்து என்ன செய்வார்களாம்? தேவனுடைய ஆலய பரிசுத்தமாக்குறது நீங்கள் அந்த ஆலயம். அப்ப முதலாவது ஆலயம் என்றால் என்ன? நான் தான் ஆலயம். அப்ப நான் கூடி வருகிறது ஆலயம், அது ஒரு இடம், அது ஒரு ஸ்தலம். அப்ப அந்த ஸ்தலத்தை என்ன செய்கிறார்கள்? அசுசிப்படுத்துகிறார்கள். அதைத்தான் இந்த 8வது வசனம் சொல்லுகிறது. மத்தேயு 24:15 சொல்லுகிறது. வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன். வேதத்தை வாசிக்கிறவர்கள் சிந்திக்கணுமா? அந்த சிந்திக்கிறதை தேவன் நம்மளுக்குள்ளே கொடுத்திருக்கிறார். அப்போ ஒரு இடத்துல இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது அங்கே சாத்தானோட கொடி இருக்குமானால், நம்ம அந்த இடத்தில் இருப்போமானால், நான் அவன் பிள்ளையில் அவன் ஆதிக்கத்தில் அவனுடைய ஆவிக்குள் இழுப்புண்டவனாக வானமண்டல பொல்லாத சேனைகளின் ஆதிக்கத்துக்குள் நான் இருக்கிறேன். அது தேவனுடைய ஆதிக்கம் அல்ல. அங்கு தேவன் வசிக்கவில்லை, தேவ ஆவியானவர் அசைவாடவில்லை, அவருடைய அங்கு ஒரு அனுபவமும் கிடையாது என்று தேவ வசனம் சொல்லுகிறது. ஆகையால் தான் நீங்கள் சபைகளில் பார்க்கலாம், தங்களுக்கு பிடித்த காரியத்தை செய்வார்கள். கர்த்தருடைய காரியம் பரிசுத்தத்துக்குரிய ஒன்றும் இராது. அங்கே நீதி இருக்காது, பரிசுத்தத்தை குறித்த பிரசங்கம் இருக்காது, பாவத்தை கொண்டு கண்டினத்திருப்பு கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒன்றே ஒன்று இருக்கும், கிருபை என்ற ஒரு தலைப்பை வைத்து அதற்கு கீழாக அவர்கள் செய்யக்கூடியது எல்லாம் அது தேவனால் வந்தது என்று மாய பிம்பத்தை போட்டு பிசாசின் இழுப்புக்குள் நடத்தப்படுகிற தேவாலயங்கள் சிங்கத்தின் கெர்ச்சிப்புக்குள்ளே மாட்டிக்கொண்டு இருப்பது போல அவர் கொடிக்குள்ளே நம்ம இருக்கிறோம். தேவன் வரும் பொழுது அவைகளை சுட்டெரித்து பலிபீடங்களை அக்கினிக்கு ஒப்புக் கொடுப்பார். அல்லேலூயா. அப்ப அப்படியான சபையில் நீங்களும் நானும் கால் பதிப்பேன் என்றால் வருகின்ற அபாத்திரத்தையும் வருகின்ற அழிவையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தேவ சபையாய் நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு தேவ சபைக்குள் பரிசுத்தம். சபையோட பரிசுத்தத்தை குறித்து தேவன் பேச விரும்புகிறார். ஆமென். ஒரு காரியத்தை நன்றாய் நினைவு கொள்ள வர வேண்டும். கர்த்தர் சொல்லாத காரியங்கள் அது கர்த்தர் சொன்னார் என்று நான் செய்வதல்ல. இப்ப பாருங்க, அப்படியே நம்ம படிக்கலாம் அடுத்த வசனத்தை. 1 கொரிந்தியர் 3:17.
ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம்.
பார்த்தீங்களா? தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தா என்ன ஆகும்ன்றது வேதம் சொல்லுகிறது. ஆனால் அந்த ஆலயம் எது? நம்ம தான் அந்த ஆலயம், நம்ம தான் தேவனுடைய ஆலயம். அப்போ இந்த ஆலயத்தை நம்ம பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். அந்த ஆலயம் எது? நீங்களும் நானும் தான். அந்த ஆலயத்தை நீங்கள் அசுசியான காரியத்தில் கெடுப்பீர்களானால் கர்த்தர் அவைகளுக்கு என்ன பதில் சொல்லுகிறார் என்றால், அந்த ஆலயத்தை நான் கெடுத்து போடுவேன். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது. அப்படியே பாருங்க, 1 கொரிந்தியர் 1:2.
கொரிந்துவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாயிருக்கிற தேவனுடைய சபைக்கும் எங்களுக்கும் தங்களுக்கும் ஆண்டவராயிருக்கிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை எங்கும் தொழுது கொள்ளுகிற அனைவருக்கும் எழுதுகிறதாவது.
அப்ப இங்க நல்லா கவனிக்கணும். 3:17 சொல்லுகிறது நம்மளே அந்த தேவாலயம். அடுத்த வசனத்தை பார்ப்போமானால், அப்ப தேவாலயத்தின் அடையாளம் என்ன? அவர் சொன்னார் பரிசுத்தம். அல்லேலூயா. தேவாலயத்தோட அடையாளம் என்ன? பரிசுத்தம். அப்ப ஒரு ஆலயத்துக்குள்ளே பரிசுத்தம் இல்லை என்றால் அது தேவாலயம் அல்ல. அது யாரோட ஆலயம்? பொல்லாத ஆவிகளின் இழுப்புண்ட ஆலயம். அந்த ஆலயத்துக்கு நாம் நிற்கும் பொழுது அது டேஞ்சர். அப்ப கர்த்தருடைய ஆலயத்தில் என்ன இருக்குமாம்? அடையாளம் இருக்கும். என்ன அடையாளம் இருக்கும்? பரிசுத்தம் என்ற அடையாளம் இருக்கும். பரிசுத்தத்தை குறித்து கண்டித்து பேசுவது, பாவத்தை குறித்தின பேச்சு, நீதியை குறித்தின பேச்சு, ராஜ்யத்தை குறித்தின பேச்சு, இவைகளை குறித்து கிறிஸ்து ஏன் மரித்தார், கிறிஸ்துவின் ரத்தம் ஏன் சிந்தப்பட்டது, சிலுவை ஏன் வந்தது, ஏன் கிறிஸ்து மரிக்க வேண்டும், ஏன் இவைகளை குறித்து ஒரு சபை பேசுமா இருந்தால் அதுதான் தேவனுடைய சபை, அதுதான் திருச்சபை. அல்லேலூயா. அதற்குள்ளே தேவன் அசைவாடுகிறார். அதை விட்டு வேறு எங்கும் நாம் நிற்போமானால், நீங்க இங்க கூட நீங்க நல்லா கவனம் வச்சுக்கொள்ளலாம். இங்கே உங்களை சத்திய வார்த்தை தேவன் பேச வேண்டும். பரிசுத்தத்துக்குரிய காரியம் இங்க இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்க இங்க இருக்கிறது, நானும் நீங்க இருக்கிறதுல அர்த்தமே கிடையாது. அல்லேலூயா. வேற எங்கேயும் நம்ம போயிடலாம். அப்படி ஒரு சபைக்குள்ள இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது சபை அல்ல. அந்த தேவன் வரும் பொழுது அவைகளை சுட்டெரிப்பேன் என்று சொல்லுகிறார். அப்ப பாருங்க, அடுத்த வசனத்தை படிங்க. 1 பேதுரு 1:15.
உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள்.
பாருங்க, நம்மளை அழைத்தவர் யாரு? பரிசுத்தர்.
நம்மளை அழைத்தவர் பரிசுத்தர். அதனால என்ன சொல்றாராம்? நம்மளையும் சொல்லுங்க பரிசுத்தமா இருக்கணும்னு விரும்புகிறார். அப்ப இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எதற்காக சிந்தப்பட்டது? பரிசுத்தமாக்குவதற்கு. பாவத்தின் பிடியிலிருந்து விடுதலையாகி பரலோக ராஜ்யத்திற்குரிய பரிசுத்தம். பரிசுத்தம் எப்படி வருகிறது? தேவனுடைய பயத்திலிருந்து தான் பரிசுத்தம் வரும். வேறு எங்கிருந்தும் பரிசுத்தம் வராது. அன்பு பரலோக ராஜ்யத்துக்குரியது. தேவனிடத்தில் நான் வைக்கிற அன்பு அது அப்பா பிள்ளை என்று ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிப்பதற்கு. ஆனால் உங்கள் பாவத்தை உணர்த்தி கழுவுவதற்கு, பரிசுத்தம் ஆக்குவதற்கும் தேவனுடைய பயம்தான் நம்மளை அதை செய்ய முடியும். அதுதான் நம்மளை வைராக்கியத்துக்குள்ளே நிறுத்தும். அதுதான் பரிசுத்தத்தை வளர்க்கும். ஆகையாலே நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும், ஒரு சபையின் அடையாளம் பரிசுத்தம். அந்த பரிசுத்தம் எங்கெல்லாம் இல்லையோ அங்கெல்லாம் தேவன் இல்லை. அங்கு தேவனுடைய நாமத்திலே பிசாசின் கொடி நாட்டப்பட்டிருக்கிறது. அந்த கொடிக்கு கீழே நாம் அமருவோம் என்றால் நாமும் அவனுடைய கட்சியிலே இருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். அல்லேலூயா. அப்படிப்பட்ட எந்த இடத்தில் நாம் நிற்போமானாலும் அதுதான் பதில், வேறு எதுவும் அல்ல. இதைத்தான் வேதம் சொல்லுகிறது. ஆண் பெண் என்று வேறுபாடு இல்லாமல் அவர்கள் ஆடுவார்கள். பலிபீடத்திலே எதை வேணாலும் புகையை போடலாம். பாருங்க, ஒரு எங்கேயாவது வேதத்துல, எங்கேயாவது அப்போஸ்தலர்கள், எங்கேயாவது தேவன் இதை குறித்து பேசியிருக்கிறாரா? இல்லாத ஒரு கலாச்சாரத்தை கொண்டு வருகிறான். எங்கிருந்து வருகிறது? பொல்லாத ஆவிகள் இழுப்புண்டவர்கள். நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. கர்த்தருடைய வார்த்தை அது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். ஒரு நாள் அது எல்லாவற்றையும் சுட்டெரிக்கும். அப்ப பரிசுத்தம் தான் தேவாலயத்தின் அடையாளம். அதுதான் திருச்சபை. அங்கு இருக்கும் பொழுதுதான் நான் தேவனின் கொடியில் இருக்கிறேன். இல்லை என்றால் நாம் பார்த்த வசனம் என்ன? அதற்குரியவர்களாக்கப்படுவோம். அதைத்தான், அதனாலதான் திருச்சபையை குறித்த வெளிச்சத்தை அவர்கள் பேசுவதில்லை. பரிசுத்தம், பாவம் எதையுமே பேச மாட்டான். அவன் பேசுறது ஒண்ணுதான், பிசாசின் காரியம். என்னது? கிருபை. அதுக்குள்ள அவன் கொண்டு வர்ற அடையாளங்கள் என்ன? என்ன வேணாலும் நீ விசில் அடிக்கலாம், போடு விசில, ஆடு, உனக்கு பிடிச்ச மாதிரி இரு, கர்த்தர் இருக்கார் பார்த்துக்குவாரு, அவர் எல்லா பாவத்துக்கும் மரிச்சிட்டாரு, நீ பண்றதெல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்லுவார்கள். ஆனா வேதம் சொல்லுகிறது, அவர் மரணமும் அவர் ரத்தமும் எதற்காக விலையேறப்பட்ட அந்த ரத்தம் சிந்தப்பட்டது? நான் திருச்சபைக்காக இந்த ரத்தத்தை கொடுத்தேன். ஏன் திருச்சபை பரிசுத்தமாக்கப்பட வேண்டும் என்று? ஏனென்றால் நான் பரிசுத்தராய் இருப்பதனால் உங்களையும் பரிசுத்தத்துக்கு அழைத்திருக்கிறேன். அல்லேலூயா. அதுதான் தேவனுடைய திருச்சபை. அதற்குள் இருப்பவர்கள் தான் ராஜ்யத்தின் பிள்ளைகள். அதை தாண்டி எங்கிருந்தாலும் நீ அவனுடைய இழுப்பில் இருக்கிற அப்படி என்று வேதம் சொல்லுகிறது. இப்ப பாருங்க, பரிசுத்தத்துக்கு சபையோட அடையாளம் பரிசுத்தம்.
இயேசு கிறிஸ்து பரிசுத்தத்துக்காக நம்மளை அழைத்திருக்கிறார். அப்படியே படிப்போம் அடுத்த வசனத்தை.
நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறது.
பாத்தீங்களே, எழுதியிருக்கிறதே. எங்க பேதுருவுல 1:16 நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தமா இருக்குன்னு எழுதி இருக்கிறதே என்றிருக்கிறார். அல்லேலூயா. இதை விட ஒரு வெளிச்சம் எங்கிருந்து கிடைக்குது? இந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய வெளிச்சம் என்னை திடப்படுத்த வேண்டாமா? என்னை மாற்ற வேண்டாமா? சத்தியம் என்னை குத்தி பேச வேண்டும். அப்ப தேவ சபையை குறித்தின தெளிவான காரியத்தை ஆண்டவர் நம் மத்தியிலே போட்டிருக்கிறார். பாருங்க, பரிசுத்தர் ஆலயம், நீங்களும் பரிசுத்தமா இருக்கிறீர்கள். ஏன் அப்படின்னா அவர் பரிசுத்தமா இருக்கிறார், அதனால் நம்மளை பரிசுத்தமாக்குறார். தேவாலயம் பரிசுத்தத்துக்கு அடையாளமா இருக்கிறது. பாருங்க, அப்போஸ்தலர் 20:28
ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுயரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது கிருபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்தும் எச்சரிக்கையாயிருங்கள்.
திருப்பி படிங்க அந்த வசனத்தை, எல்லாரும் கவனிங்க. 20:28. ஆகையால்
ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுயரத்தத்தினாலே.
பாருங்க, ஆகையால் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே அவருடைய சொந்த இரத்தத்தை கொடுத்திருக்கிறார். இந்த சபையை அவர் தன் சொந்த இரத்தத்தினாலே மீட்டெடுத்திருக்கிறார். இதில் ஒருவன் விளையாடுவானானால் அவனுடைய கண்டிப்பு எப்படிப்பட்டது என்றதை தேவன் விளக்கி சொல்லுகிறார். அப்ப யார் சம்பாதிச்சது? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே இந்த சபை சம்பாதிக்கப்பட்டது. அல்லேலூயா. 1 கொரிந்தியர் 7:1 தெளிவாக சொல்லுகிறார்.
இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க தம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோடே பூரணப்படுத்த கடவோம்.
அப்ப ஏதோடு நம்ம பூரணப்பட முடியும்? கிருபையில் அல்ல, எது? தேவ பயத்தில். வந்துருச்சா? பேசுறாரு ஆண்டவர், சொல்லுகிறார் இங்க பாருங்க, தேவ பயத்தில். அப்ப பரிசுத்தம் பரிபூரணமாக்கப்படுகிறது எப்படி? தேவ பயத்தில். இயேசு கிறிஸ்து கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன்னைத்தானே பரிசுத்தமாக்கினார். ஹல்லேலூயா. அப்ப வசனம் திட்ட தெளிவாய் சொல்லுகிறது பரிசுத்தம். அப்ப கறை திரை என்று, கரைனா என்ன, திரைனா என்ன? திரைன்னா எதுவுமே இல்லாத ஒண்ணு. கறை திரை இல்லாத மனவாட்டியாக நிறுத்துவதற்கு. கடைசியாக ஒரு வசனம் 20:28, அப்போஸ்தலர் இல்ல 1 கொரிந்தியர் 7:1 அதே சங்கீதம் படிங்க. அடுத்தது,
ராக்காலத்தில் என் சங்கீதத்தை நான் நினைத்து என் இருதயத்தோடே சம்பாஷித்துக் கொள்கிறேன். என் ஆவி ஆராய்ச்சி செய்தது.
தெளிவாக சொல்றாரு, ஆவியை என்ன செஞ்ச, ஏன் ஆவி என்னை ஆராய்ச்சி பண்ணினது. அப்ப நான் ஆராய்ஞ்சு பார்க்கணும். கரை திரை இல்லாத ஒரு மணவாட்டியா நிற்பதற்கு கரை இருக்கா இல்லையான்னு ஆராய்ஞ்சு பார்க்கணும். கடைசியாக அடுத்த வசனத்தில் பாருங்க, நம்ம சொன்ன கரை திரை இல்லாமல் அந்த முதல் வசனத்தில் சொல்லப்பட்டது போல அவர் எதற்காக மரித்தார், சபையின் அடையாளம் என்ன, சபை ஏன் கூடி வர வேண்டும், இந்த சபையை சம்பாதிச்சது யாரு? அவர். அதனால நம்ம இந்த காலை வேளையில் எழுந்து நின்று தேவ சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுத்த வண்ணமாக ஒரு திருச்சபை எதை முன்னிட்டு போக வேண்டும், எதற்காக திருச்சபை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பரிசுத்தம். ஒரு திருச்சபையோட அடையாளம் என்ன? பரிசுத்தம். அந்த பரிசுத்தத்துக்காகத்தான் இயேசு மரித்தார். ஆகையாலே பரிசுத்தத்துக்காக நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம்.